Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் பிரபலமான பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர், வட சென்னையில் இருக்கக்கூடிய தலித் இளைஞர்களுடைய கனவு நாயகன், இப்படி பல அடையாளம் காணப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் இப்பொழுது அவருடைய மரணம், அந்த மரணத்திற்கு யார் காரணம், அந்த மரணம் எப்படி நடந்தது, யாரால் நடந்தது, ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, இப்படி பல கேள்விகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. உண்மை குற்றவாளிகளை மறைப்பதற்காக உண்மையை சொன்ன மூன்று பேர் உடனடியாக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்கவுண்டர் என்கின்ற பெயரில். இதற்கு பின்னால் ஆம்ஸ்ட்ராங்கு ஆம்ஸ்ட்ராங்குக்கு இணையான ஒரு நபர்தான் கண்டிப்பாக இந்த கொலைக்கு பின்னணியில் இருந்திருக்க வேண்டும். ஏறக்குறைய இருபத்தி எட்டு முப்பது பேர் அவர்கள் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருந்தாலும் இந்த கொலை கண்டிப்பாக ஒரு பல மர்ம முடிச்சுக்களை, பரும பல உண்மைகளை விடி விடுவிக்க வேண்டியிருக்கிறது. அது விடுவிக்காமலே முடிந்து போகும். பல முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படாமலே, பல கொலைகளுடைய முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படாமலே பல விஷயம் கடந்து போயிருக்கிறது தமிழக அரசியலிலே. அரசியல் கொலைகள், பல அரசியல் கொலைகள், பல அரசியல் தலைவர்கள் பின்னணியில், இதெல்லாம் எம்ஜிஆர் காலத்தில், கருணாநிதி காலத்தில், அண்ணா காலத்தில் இந்த அரசியல் கொலைகள் என்பதே கிடையாது. காரணம், இவர்களுக்கு அந்த அளவு வன்மமுடையவர்களாக இருந்ததில்லை. இவர்கள் தொழில் முறை கொலையாளிகளை அருகிலே சேர்ப்பதில்லை. அண்ணாவாகட்டும், கருணாநிதி ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், அவர்கள் மூன்று பேருமே கோபம் என்பதே அவர்களுக்கு மருந்துக்கு கூட தெரியாது. மூன்று பேருமே மிகுந்த மென்மையானவர்கள். காரணம், அவர்களுடைய குடும்ப பின்னணி எப்படி. அண்ணாவாகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், கருணாநிதி ஆகட்டும், மூன்று பேருமே மிகுந்த கடின போராட்டத்தின் வாயிலாக இந்த அரசியலுக்கு வந்தவர்கள். பண்ணையார்களும் மிகப்பெரிய ஜமீன்தார்களும் மிகப்பெரிய நில உடைமையாளர்களையும் எதிர்த்து இந்த மிக சாதாரண நபர்கள், இந்த சாதாரண நபர்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு பல சூழ்ச்சிகளை, பல சதிகளை செய்திருக்கலாம். ஆனால் கொலை செய்கிற அளவுக்கு இவர்களெல்லாம் கொடுமையானவர்களாக இல்லை. ஆனால் அதற்கு பின் வந்த அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே, அனைத்து கட்சிகளிலும் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுமே கொலை என்பது மிக சாதாரணமாக காவல்துறை உடந்தையோடு, கட்சியில் இருக்கக்கூடிய கொலை குற்றவாளிகளோ உதவியோடு பல கொலைகளை செய்த பல தலைவர்களை அடையாளப்படுத்த முடியும். பெண்களுக்காக நடந்த கொலை, சொத்துக்களுக்காக நடந்த கொலை, இப்படி பல அரசியல் கொலைகள். அந்த கொலையாளிகளை மிகப்பெரிய பொறுப்புகளில் வருகிற விந்தைகளெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலிலே நடந்திருக்கிறது. இதே போன்றுதான் ஆம்ஸ்ட்ராங் கொலையும் இந்த வரிசையிலே இந்த பட்டியலிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கோடு நெருங்கிய பங்குதாரர்கள் புரசை ரங்கநாதன் முன்னாள் எம்எல்ஏ குண்ட சட்டத்தில் அடைக்கப்பட்டிருந்தார் ஒரு கொலை வழக்கில். அதே போல் கௌரி சங்கர் என்கின்ற வெங்கடேஷ், ஆம்ஸ்ட்ராங் மூன்று பேரும் பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள், நிலங்கள் இவர்களிடம் அகப்பட்டு கொண்டு இருக்கிறது. திருத்தணியில் ஒரு ரெட்டியாருடைய நிலம் பல ஆயிரம் கோடிக்கு குழந்தை குட்டியே இல்லாத புரசை ரங்கநாதன் என்கின்ற அந்த நபருக்கு சொந்தமானதாக இருக்கிறது. திமுகவில் முட்டி மோதி பார்த்தார், ஒன்றும் நடக்கவில்லை. சிதம்பரம் காங்கிரஸில் இருந்து அவருக்கு சகல பணிவிடைகளையும் செய்து, சப்ளைகளையும் சர்வீஸ்களையும் செய்து ஒரு நெருக்கமாக இருந்து காவல்துறை அதிகாரிகளை கண்ணிலே விரல் விட்டு ஆட்டி அத்தனை சமூக சட்டவிரோத செயல்களுக்கும் தலைமை தாங்கி கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது அதிகாரம் இல்லை. பல ஆயிரங்க கோடி கொடுப்பதற்கு தயார் திமுகவில், திமுக சேர்ப்பதற்கு தயாராக இல்லை, சபரீசன் சேர்ப்பதற்கு தயாரில்லை. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று பைபிள் சொல்லுகிறது. ஆனால் இவர்கள் பாவத்தின் சம்பளம் மரணம், மரணத்தை காட்டிலும் பல சமூக விரோத செயல்களுக்கான அடையாளங்கள். ஆம்ஸ்ட்ராங், கௌரி சங்கர் என்ற வெங்கடேஷ், புரசை முன்னாள் எம்எல்ஏ ரங்கநாதன், இந்த கூட்டணி மூன்று பேருக்கும் பல ஆயிரம் கோடி ரூபாய் நிலங்கள், சொத்துக்கள், கட்டடங்கள் உரிமையானதாக இருக்கிறது. இதில் ஆம்ஸ்ட்ராங் மரணமடைந்த பிறகு ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த கட்சியினுடைய தலைவராக, அமைப்பு தலைவர் அமைப்பு தலைவராக மாயாவதி தலைமையிலான அந்த பிஎஸ்பி கட்சி அவரை நியமித்தது. ஆனால் ஆனந்தன் அந்த கட்சியை கைப்பற்றி கொண்டார். அவருக்கு அவரும் ஆம்ஸ்ட்ராங் குழுவிலே ஒருவராக இருந்தார். இப்பொழுது அதிகாரத்தை ஒரு மனிதனுக்கு கொடுத்துப்பார், பின்பு அதை எடுத்துப்பார் என்பதை போல ஆனந்த பிஎஸ்பியினுடைய மாநில தலைவராக மாறிய பிறகு அத்தனை அதிகாரங்களும் தன்னகத்தை வைத்திருக்க வேண்டும், தானும் ஒரு ஆம்ஸ்ட்ராங்கை போல வளர வேண்டும், ஆம்ஸ்ட்ராங்காக மாற வேண்டும் என்று அவர் முடிவு செய்து அத்தனை ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்களையும் வெளியே அனுப்பிவிட்டு தன்னுடைய ஆதரவாளர், தனக்கு சால்வை போடுகிறவன், மாலை போடுகிறவன், மரியாதை செய்கிறவன் அத்தனை பேரையும் மாவட்ட செயலாளராக, ஒன்றியமாக, நகரமாக இப்படி பல பொறுப்புகளை வாரி வாரி வழங்குகிறார். ஆனால் அதை அந்த அமைப்பு முழுமையாக அமைப்பாக மாறாது. ஆம்ஸ்ட்ராங்கோடு இருந்த முப்பதுக்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் திருமதி ஆம்ஸ்ட்ராங்கிடம் உடனடியாக Armstrong Social Party என்று ஒரு கட்சியை துவங்குங்கள், நாங்கள் உங்களை பாதுகாக்கிறோம், உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடி ரூபாய் நிலங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், சொத்துக்களுக்கு உடைமைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், உங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறோம். ஒருவர் உங்கள் உங்களுடைய குழந்தையும் உங்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை உங்களால் நிர்வகிக்க முடியாது, ஆகையால் நீங்கள் எங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று இருபத்தி எட்டு மாவட்ட செயலாளர்களும் இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங் பெயரிலே ஒரு கட்சி தொடங்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இது ஒரு உண்மையாக சாதகமான ஒரு அம்சம்தான். காரணம், தலித் இளைஞர்களுடைய கனவு நாயகனாக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அந்த பணி தொடர வேண்டுமென்றால் கண்டிப்பாக ஒரு சுயாட்சியான சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு திருமதி ஆம்ஸ்ட்ராங் உடைய கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்களை காப்பாற்ற முடியும். தங்களுடைய நிலங்கள், சொத்துக்கள், கட்டடங்கள், பணங்கள், பணம் கொடுத்து வைத்திருக்கிற பார்ட்னர்கள், இவர்களை எல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதற்காக ஆம்ஸ்ட்ராங் பெயரிலே ஒரு கட்சி உருவாக்கி ஆக வேண்டிய க நிலைக்கு திருமதி ஆம்ஸ்ட்ராங் தள்ளப்பட்டார். அப்படி தள்ளப்பட்டதனுடைய விளைவு பிஎஸ்பியிலிருந்து வெளியேறிய வெளியேற வேண்டிய நிலைமை. பிஎஸ்பி என்கின்ற கட்சியை ஆம்ஸ்ட்ராங் தான் கட்டி காப்பாற்றி கொண்டிருந்தாரே தவிர ஆம்ஸ்ட்ராங்கை பிஎஸ்பி கட்டி காப்பாற்றவில்லை. மாயாவதி என்கின்ற அந்த ஒரு பெரிய சக்தி முன்னாள் முதலமைச்சர் அங்கு அடையாளம் இழந்து நிற்கிறார், தனித்துவம் இழந்து நிற்கிறார். கன்சிராம் கட்டிய அந்த கட்டடங்களெல்லாம் தாரை மட்டம் ஆகிவிட்டது. பஞ்சாபிலும் யூபியிலும் மகாராஷ்டிராவிலும் கன்சிராம் கட்டிய அந்த பெரிய கட்டடம், கட்டடம் என்றால் கொள்கை கட்டடம், கன்சிராம் உழைத்த கட்டடம், இதெல்லாம் இப்போ அடையாளம் இல்லாமல் போய்விட்டது.
கன்சிராம் தன்னுடைய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வழிய ஊர் வழியாக செல்லுகிற பொழுது இந்த சிறுமி அடையாளப்படுத்தப்படுகிறார். மாயாவதி, நீ என்னவாக போகிறாய்? நான் படித்து கலெக்டராக போகிறேன் என்று சொல்லுகிறார் இந்த மாயாவதி. உனக்கு முன்னால் நான் நூறு கலெக்டர் உனக்கு முன்னாலே பணிவிடை செய்ய வைக்கிறேன் வா என்று தன்னோடு அழைத்துக் கொள்ளுகிறார். அப்படி அழைத்து செல்லப்பட்ட சிறுமிதான் பின்னால் மாயாவதி ஆகிறார், முதலமைச்சராகிறார், தேசிய கட்சியினுடைய தலைவியாகிறார். இதெல்லாம் காலத்தினுடைய வரலாறு. இந்த வரலாறுகளை அதே மாயாவதி அரசியலை தெரியாமல், அடிச்சுவடை தெரியாமல் அந்த கன்சிராமுடைய உழைப்பை தவிடுபடியாக்கி விட்டார். பிஜேபிக்கு பயந்து சிறைக்கு செல்லுகிறாயா, பிஜேபியோடு இணைந்து கொள்ளுகிறாயா என்ற நிலை வருகிற பொழுது மாயாவதியினுடைய பிம்பம் உடைக்கப்பட்டு விட்டது வட இந்தியாவில். ஆகையால் தமிழ்நாட்டிலே மாயாவதிக்கு அடையாளம் கொடுத்தவர் ஆம்ஸ்ட்ராங், மாயாவதிக்கு தமிழ்நாட்டிலே முகவரி கொடுத்தவர் ஆம்ஸ்ட்ராங். இந்த பிஎஸ்பி எனக்கு தெரிந்து பத்துக்கு மேற்பட்ட இருபதுக்கு மேற்பட்ட தலைவர்களெல்லாம் இந்த பிஎஸ்பிக்கு தலைவராக இருந்திருக்கிறார்கள். வருபவர், போவர், நிற்பவர், நடப்பவர், சிறையில் இருக்கக்கூடிய குற்றவாளி, இப்படி பல பேர் இந்த பிஎஸ்பியினுடைய தலைவராக இருந்திருக்கிறார்கள். ஆனால் பிஎஸ்பியினுடைய தலைமையை யார் வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம். இந்த நிலைதான் அம்பேத்கர் அம்பேத்ராஜன் போன்றவர்களெல்லாம் என்ன ஆனார்கள் என்றே தெரியவில்லை. ஆகையால் பிஎஸ்பி என்பது ஆம்ஸ்ட்ராங் தான் பிஎஸ்பியை பெருமைப்பட வைத்திருந்தாரே தவிர பிஎஸ்பி ஆம்ஸ்ட்ராங்கை பெருமைப்பட வைக்கவில்லை. ஆகையால் அதே வழியிலே ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி ஒரு முயற்சி எடுக்கிறார். அந்த முயற்சி தான் அவரையும் காப்பாற்றும். எதிர்காலத்திலே அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. Armstrong Social Party என்கின்ற அமைப்பு முப்பது மாவட்ட செயலாளர்கள், முப்பது பேரும் ஒரு ஆயிரம் பேரை நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பில் இருந்தால் முப்பதாயிரம் பேர் வந்தால் அது ஒரு பிரமாண்ட கட்சி. அந்த கட்சி தான் கூடிய விரைவில் திருமதி ஆம்ஸ்ட்ராங் பதிவு செய்ய போகிறார். அந்த கட்சி தங்களை காப்பாற்றுவதற்கும் தங்களுடைய ஆம்ஸ்ட்ராங் ரியல் எஸ்டேட்டில் சம்பாதித்த பல ஆயிரம் கோடிகளை காப்பாற்றுவதற்கும் அந்த கட்சியை தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த கட்சி ஆரம்பிக்கப்படவில்லை என்றால் திருமதி ஆம்ஸ்ட்ராங்குடைய பல ஆயிரம் கோடி ரூபாய் வருவோர் போவோரெல்லாம் அதை எடுத்து கொள்ளுவார்கள். ஆகையால் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி மீண்டும் தெருவுக்கு வரக்கூடிய நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் உடனடியாக நமக்கு சமூக பாதுகாப்பு, பொருளாதார பாதுகாப்பு, அரசியல் பாதுகாப்பு அத்தனையும் வேண்டுமென்றால் உடனடியாக ஒரு கட்சி ஆரம்பியுங்கள். பிஎஸ்பி நம்மை கைவிட்டு விட்டது. பிஎஸ்பியினுடைய யூபி பிரதிநிதிகள் வந்தவர்களெல்லாம் நீங்கள் சோரம் போய்விட்டார்கள் ஆனந்தனிடம். பிஎஸ்பி ஆனந்தன் இரண்டுமே ஒட்டுமொத்தமாக சோரம் போய்விட்டது. ஆகையால் அவசியம் ஆம்ஸ்ட்ராங்குடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், ஆம்ஸ்ட்ராங்குடைய நண்பர்களை பாதுகாக்க வேண்டும், ஆம்ஸ்ட்ராங்கால் உருவாக்கப்பட்ட அந்த வழக்கறிஞர் குழுவை பாராட்ட வேண்டும். தமிழ்நாடு முழுக்க இப்படி ஒரு மிகப்பெரிய வலைப்பின்னல் இருக்கிறது. இந்த வலைப்பின்னலை பாதுகாக்க வேண்டுமென்றால், பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டுமென்றால் உடனடியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டும். விஜயகாந்துக்கு மனைவிக்கு ஒரு கட்சி இருக்கிறது, பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை பாதுகாப்பதற்கு. அதே போல் பாமகவுக்கு ஒரு சதவீத கட்சி இருக்கிறது. அதே போல தான் வைகோக்கு, வீரமணிக்கு, இவர்களுக்கெல்லாம் பல ஆயிரம் கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள சொத்துக்களை பாதுகாப்பதற்கு ஒரு கட்சி தேவைப்படுகிறது, ஒரு லெட்டர் ஹேட்டு தேவைப்படுகிறது. அதே போல தான் இப்போ புதிதாக இந்த பிஎஸ்பி க இருந்து வெளியேறி Armstrong Social Party என்கின்ற கட்சியை உருவாக்க வேண்டிய நிலைக்கு ஆனந்தனும் மாயாவதியும் பொற்கொடியை கட்டாயப்படுத்துகிறார்கள். இதனுடைய விளைவுதான் கூடிய விரைவில் இன்னொரு கட்சி உருவாகும். அந்த கட்சி ஒரு பெரிய பொருளாதார பின்னணியோடு களத்திலே இறங்கும். இறங்கக்கூடிய தேவை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைய பிஎஸ்பி கட்சியினுடைய உருவாக்கம் மறைந்து போகிறது. மீண்டும் ஆம்ஸ்ட்ராங் கட்சி உருவாகிறது. இதுதான் இன்றைய வட சென்னை தலித் இளைஞர்களுக்கும் வழக்கறிஞர்கள் குழுவுக்கும் ஒரு உற்சாகமான செய்தி. இந்த செய்தி ஆம்ஸ்ட்ராங் எப்படி அனைவரையும் அரவ அரவ அரவணைத்து சென்றாரோ அதே போல அத்தனை பேரையும் அரவணைக்கக்கூடிய தகுதி வாய்ந்த தலைவராக பொற்கொடி விளங்க வேண்டும். நீல பண்பாட்டு இயக்கம் என்று ரஞ்சித் அவர்கள் அமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார், மாரி செல்வராஜ் அமைப்பு நட நடத்தி கொண்டிருக்கிறார். இவர்களெல்லாம் இந்த பொற்கொடியினுடைய அமைப்பான ஆம்ஸ்ட்ராங் சோசியல் பார்ட்டியிலே தங்களை இணைத்துக் கொள்வதன் மூலம்தான் இவர்கள் மீண்டும் தலித் அரசியலை முன்னெடுக்க முடியும். தலித் அரசியலை முன்னெடுக்கக்கூடிய தகுதி இன்றைக்கு அவசியமாக தேவைப்படுகிறது. அவர்களுக்கு அரசியல் அதிகாரமே மறுக்கப்படுகிறது. எந்த கட்சியில் அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஆகையால் தலித் இளைஞர்களுக்கு தான் அரசியல் அதிகாரம் தேவை, ஒன்று கூட வேண்டும். அம்பேத்கர் சொல்வதைப் போல அவர்கள் உடனடியாக அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்றால் அவர்கள் அமைப்பாக வேண்டும். தலித் இளைஞர்களுக்கு தான் அரசியல் தேவைப்படுகிறது, அவர்களுக்கு தான் கல்வி தேவைப்படுகிறது, அவர்களுக்கு தான் அம்பேத்கர் தேவைப்படுகிறார், அவர்களுக்கு தான் கன்சிராம் தேவைப்படுகிறார். ஆகையால் ஆம்ஸ்ட்ராங்களுடைய மனைவி பொற்கொடி Armstrong Social Party என்கின்ற கட்சியை விரைவிலே தொடங்கி அது ஒரு சமூக பாதுகாப்பு இயக்கமாக, நீல பண்பாட்டு இயக்கமாக மாற வேண்டும் என்பதே நமது விருப்பம். நன்றி, வணக்கம்.